ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எஸ்ஆர்கே மதன். இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு விஷயம் பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, அந்த பெய்ட் ப்ரொமோஷன். என்னோட பரிதாபமான அந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக நான் இதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன். பெய்ட் ப்ரொமோஷன் நம்ம வந்து மோஸ்ட்டாக எதுக்காக பண்ணுறோம்? சரி, இவங்க ஒரு ப்ராடக்ட்டோ இல்லை இவங்க ஒரு விஷயமோ பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு நம்ம காசு கொடுத்து இதை பற்றி நீங்கள் டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள், இல்லை இதை நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், இல்லை நான் உங்களுக்கு அந்த மேக்கப்போ என்னமோ நாங்கள் போடுறது எப்படி இருக்குன்றதை மக்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்றத காசு கொடுத்து நம்ம மூலமாக ஒரு பிராண்டிங் மாதிரி பண்ணுறது தான் பெய்ட் ப்ரொமோஷன். பட் இதில் ஒரு சம்பவம் ஒன்று ஒருத்தவங்க பண்ணாங்க பாருங்க, அது வந்து என்னால் ஏற்றுக்கவும் முடியல, எப்படி சொல்லணும்னு தெரியல. ஸோ அந்த சம்பவத்தை பற்றி, அந்த பெய்ட் ப்ரொமோஷன் பரிதாபத்தை பற்றி தான் இங்கே நான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க இந்த வீடியோ என்னன்னு பார்க்கலாம். அண்ட் முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இப்படி ஒரு சேனல் இருக்குன்றதை மென்ஷன் பண்ணுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, எனக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோனில் மெசேஜ் வருது. ஒரு ஒரு நார்மல் வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து மெசேஜ் வருது. நேம் வந்து ஏதோ ஒரு பொண்ணு தான், ஓகேங்களா. ஸோ ஹாய் மேடம் சொல்லுங்க என்னன்னு கேட்டேன். இந்த மாதிரி ஒரு பெய்ட் ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னாங்க. சரி ஓகே, பெய்ட் ப்ரொமோஷனாக பண்ணிக்கலாம் மேடம், என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். இந்த work from home job opportunities அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம் அந்த கேட்டிருக்காங்க. ஸோ அதில் சரி யாருக்கும் பெருசாக ரிப்ளை பண்ண மாட்டேன், ஸோ இவங்களுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். மேடம் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த மாதிரி நாங்கள் work from home job opportunities வச்சிருக்கோம், ஸோ இதில் பெய்ட் ப்ரொமோஷன் நீங்கள் பண்ணணும், உங்கள் யூடியூப்லையும் உங்கள் இன்ஸ்டாலையும், நான் இன்னொரு எஸ்ஆர்கே ஆன்லைன் ஷாப்னு ஒரு சேனல் வச்சிருக்கேன், அதாவது யூடியூப் சாரி இன்ஸ்டா வச்சிருக்கேன். ஸோ அந்த இன்ஸ்டாலையும் நீங்கள் போடணும் அப்படின்னா, ஓகே மேடம் எல்லாத்துலேயும் போட்டுடலாம், என் ஃபேஸ்புக் எல்லாத்துலையும் நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டாங்க. எடுத்தோன்னே என்ன கேட்போம், எவ்வளோ பேமெண்ட் கேட்கறதுக்கு முன்னாடி என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம், அதாவது என்ன ஒர்க்குன்னு கேட்டால் அதெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். Work from home job opportunities இது யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வெட்டியாக இருக்கிறவங்களுக்கு, வே வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, நிறைய பேர் இந்த என்ன சொல்கிறது ஐம்பது வயசு ஆனதுக்கப்புறம் வீட்டில் சும்மா இருக்கணும், பென்ஷன் வருது அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் ஏதோ சொன்னாங்களே வீட்டில் இருக்காங்களே, நம்ம என்ன சொல்கிறது, ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறாங்க, ஒய்ஃப் வீட்டில் சும்மா இருப்பாங்க, அது ஆஃப்டர் ஒர்க்குக்கு அப்புறம். ஸோ அவங்களுக்கு அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி பார்ட் டைமில் இந்த மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் அப்படின்னு சொன்னாங்க. பட் என்ன ஜாப்னு மென்ஷன் பண்ணல. ஸோ நான் மோஸ்ட்டாக விசாரிச்ச வரைக்கும் என்ன இருக்குன்னா, அந்த ஃபோனில் டைப் பண்ணுறது, கையில் ஆண்ட்ராய்ட் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, வீக்லி பேமெண்ட், மந்த்லி பேமெண்ட், இந்த மாதிரி work from home job opportunities நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் ஏதோ ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான் அந்த மேம் வந்து எனக்கு சொல்கிறாங்க. மேம்னு கூட சொல்லக்கூடாது, மெயின் விஷயம் ஒன்று இருக்குது. சரி அவங்க இருக்காங்க. அப்போது நான் கேட்டேன், சரி மேம் அது என்ன ஜாபாக இருக்கட்டும், அது என்ன நீங்கள் சொல்லலை, சொன்னால் தான் நான் பண்ண முடியும், பரவாயில்ல உங்களை நான் ஜென்யூனாக நம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஓகே மேம் பேமெண்ட் எப்படி அப்படின்னு கேட்குறேன். அதுதான் இருக்கிற தரமான சம்பவம். நான் யாருக்கும் இங்கே வந்து வேலை பார்க்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. என்னை எப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா, நாங்கள் பேமெண்ட் பண்ணுவோம், எப்போ பண்ணுவோம்னா நீங்கள் வீடியோ ரெடி பண்ணி, நீங்கள் வீடியோ எடிட் பண்ணி, வீடியோ எங்களுக்கு அமுச்சு, நாங்கள் அதை ஓகே பண்ணி, அதுக்கப்புறம் நீங்கள் அதை போஸ்ட் பண்ணி, எத்தனை பேர் இதில் ஜாயின் பண்ணுறாங்களோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நாங்கள் பேமெண்ட் கொடுப்போம். ஒரு பர்சனுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ், நூறு பேர் பிடிச்சிங்கன்னா இவ்வளோ அமௌண்ட், ஆயிரம் பேர் பிடிச்சிங்கன்னா இவ்வளோ அமௌண்ட், உங்கள் சேனல் மூலமாக வந்தால் இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நான் உனக்கு ஜாபே பண் நீ மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக என்னை கூப்பிட்ற கரெக்டு, பட் நான் ஏன் உனக்கு பண்ணணும்னு கேட்குறேன். நான் பண்ணுற வீடியோக்கும் நான் பண்ணி கொடுத்த அந்த இதுக்கும் எனக்கு நீ அமௌண்ட் கொடுத்தா தான் நான் உனக்கு பண்ண முடியும். ஆனால் நீ என்ன சொல்கிற, உனக்கு ஆள் பிடிச்சி கொடுக்கணுங்கிற, அதுக்கு நான் பண்ண முடியாதுல்ல, என்ன வேலைன்னு தெரியாதான், ஆள் பிடிச்சி நம்ம கொடுக்கணுமா, வீடியோ நம்ம போட்டு கொடுக்கணுமா, இவன் ஓசிலே ஊறுகாய் தின்னுட்டு போயிடுவாங்களாம். யாரா இவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், மேம் இது நமக்கு செட் ஆகாது, நம்ம பெய்ட் ப்ரமோஷன் வேற, ஸோ இது நீங்கள் வேற யார்ட்டா கேளுங்க. உடனே சொன்னாங்க, பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் எங்களுக்காக பண்ணி கொடுக்குறாங்க, நீங்கள் பண்ண மாட்டீங்களா? சரி, பெரிய பெரிய யூடியூபர்ஸ் பண்ணுறாங்க, நீங்கள் நல்லபடியாக போய் அவங்கள்ட்ட பண்ணுங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னா. நீங்கள் ரொம்ப சீன் போடாதீங்கன்னாங்க. நாங்கள் தேவையில்லாமல் நீங்கள் பேசாதீங்க மேடம், நான் எனக்கு அவசியமே கிடையாது அப்படின்னா. உடனே அவங்க ஐயோ நீங்கள் ரொம்ப இது பண்ணுறீங்க, பரவாயில்ல, எங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க, நீங்கள் இல்லைனா சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் பாயின்னு முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் டே வந்து ப்ரோ நான் லாஸ்ட்டாக கேட்குறேன், நீங்கள் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? ஏங்க எனக்கு தேவையில்லைங்க, நான் நான் எதுக்கு உங்களுக்கு ஆள் பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். உடனே அவங்க சரி பரவாயில்ல ப்ரோ அப்படின்னாங்க. திருப்பியும் அதே மாதிரி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வந்து ப்ரோ கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும், சத்தியமாக முடியாதுங்க, இவ்வளோ பேமெண்ட், அதாவது நம்ம பேமெண்ட் எவ்வளோ சொல்லக்கூடாது, இவ்வளோ பேமெண்ட் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்தா பண்ணுறோம், இந்த மாதிரி ஆள் பிடிச்சி கொடுக்கணுன்ற எனக்கு அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் வேறு யாரும் நல்லபடியாக பார்த்து பெரிய யூடியூப்ல பிடிச்சாலும் சரி, இல்லை பெரிய இன்ஃப்ளூயன்சராக பிடிச்சாலும் சரி, அது உங்களோட தலையெழுத்து நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இப்படி இப்படின்னு என்னவோ பேசினாங்க. போடா மயிருன்னு சொல்லிட்டு நம்ம நம்ம வேலையை பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு பிளாக் பண்ணிட்டு விட்டுட்டேன். என்னோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்னு சொல்லிட்டு நிறைய ஃபேக் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான பெய்ட் ப்ரொமோஷன் ஒரு ஒருத்தன் கேட்டது வந்து எனக்கு ரொம்ப சில்லியாக இருக்குது. ஆக்சுவலி நான் ஆள் பிடிச்சி கொடுத்து தான் அவங்க வந்து பண்ணணும், ஆள் பிடிச்சி கொடுத்தா காசு வாங்கணும். அப்போ நான் பண்ணுற வீடியோக்கும் எடுத்து போடுற அந்த இதுக்கும் நான் கொடுத்த ஒர்க்குக்கும் இந்த ஏசி போடுறேன், லைட்டை போடுறேன், எல்லாத்தையும் போடுறேன். இப்போ இதுக்கெல்லாம் அவன் துட்டு எவன் அவங்க தாத்தா அவங்க அப்பா வந்து கொடுப்பாராங்கன்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக இதை அவள் பார்ப்பான்னு எனக்கு தெரியும். ஏன் அப்படின்னா நான் கண்டிப்பாக லிங்க் அவங்களுக்கு அனுப்புவேன். ஏன்னா அனுப்பாதான் அவங்களுக்கு புரியும் என்னன்ட்டு. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு அனுப்பணும். அண்ட் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது விஷயம் அனுபவிச்சிருக்கீங்க, ஸோ ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ல உங்களை ஏமாத்திருக்காங்க அப்படின்ற ஏதாவது விஷயம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம கமெண்ட்ல என்னன்னு சொல்லுங்கள். இல்லை பர்சனலாக டிஎம் பண்ணாலும் ஓகே, நான் தெரிஞ்சுக்கிறேன், அதை பற்றி நான் போட்டுக்கிறேன். நிறைய பேர் சீட்டிங் சொன்னாங்க, பட் எல்லாமே மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வீக்லி காசு தரேன், மந்த்லி காசு சொல்லிட்டு வேலையை வாங்கிட்டு காசு தராமல் ஏமாத்திட்டு போகிறது. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்தாலும் கண்டிப்பாக மறக்காம ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதையும் மென்ஷன் பண்ணி போடுறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம எஸ்ஆர்கே மேன் ஃபிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். பாய்.